இந்த பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா Kozhikkalnatham பகுதியில் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த சரௌண்டிங்கில் தான் ஒரு விவசாய தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நீரோட்டம் பார்த்து போர் போட்டு கொடுத்துருக்குறோம். அந்த Kozhikkalnatham எந்த ஊரில் அமைஞ்சிருக்கு, எந்த டிஸ்ட்ரிக்டில் அமைஞ்சிருக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டிங்கன்னா உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அனைவருக்கும் வணக்கங்க. நான் உங்கள் வாட்டர் டிவைனர் திருச்செங்கோட்டிலிருந்து தீபக் பேசுகிறேன். அதாவது பார்த்திங்கன்னா இந்த பாயிண்ட் எக்ஸாக்டாக எந்த இடத்த அமைச்சு கொடுத்தோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு வட்டம் திருச்செங்கோடு டு Kozhikkalnatham போகிற வழியில வந்து பார்த்திங்கன்னா Kuttimeikanpatti அப்படிங்கிற பகுதி அமைஞ்சிருக்குங்க. ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம நம்ம சேனல்லே இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டம் பார்த்த வீடியோ ஒன்று போட்டிருப்போம். அது வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு பக்கத்து காடு தான். அந்த அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பாயிண்ட் பார்த்தா அந்த பாயிண்ட் வந்து ட்ரில் பண்ணாமல் இருக்குது. இந்த பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா ட்ரில் பண்ணிட்டாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா இது ரெண்டாவது பாயிண்ட்னு வச்சுங்களேன். ஃபஸ்ட் பாயிண்ட் ஆல்ரெடி நம்ம அப்லோட் பண்ணியிருப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது பாயிண்ட் மார்க் பண்ணது அந்த இடத்த ட்ரில் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்துருக்குறோம் எங்களுக்கு. அதாவது மையத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு லேயர் சென்டர் பண்ணி கொடுத்துருக்குறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு லேயர் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி நல் தண்ணி உள்ள லேயர், ஒரு லேயர் வந்து பார்த்திங்கன்னா எம்டி கேப்பு அந்த மாதிரி தான் சொல்லியிருந்தோம்னு வச்சுங்களேன். அடிக்கணக்கு செக் பண்ண வகையில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃபஸ்ட் லேயரே கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி அறுபது அந்த ரேஞ்சில் தான் ஃபஸ்ட் லேயர் கிடைக்கும். செகண்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நானூற்றி ஐம்பது அந்த ரேஞ்சில் கிடைக்கும். தேர்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐநூற்றி எண்பது அறநூறு அந்த ரேஞ்சில் கிடைக்கும். ஃபோர்த் லேயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எழுநூற்றம்பது டு எட்நூறு அதிகபட்சம் இந்த இடத்துல நம்ம ஒரு எட்நூற்றம்பது இல்லைன்னா தொள்ளாயிரம் வரைக்கும் ட்ரில் பண்ணுற மாதிரி டார்கெட் கொடுக்குறோம். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டரை இன்ச்சு தண்ணி, ஒரு ரெண்டு இன்ச்சு டு ஒரு ரெண்டரை இன்ச்சு தண்ணி கண்டிப்பாக வரும் அப்படிங்கிற மாதிரி நம்ம இந்த இடத்த சொல்லியிருக்கிறோம், எதிர்பார்க்குறோம்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த தோட்டத்துக்காரர் ஒரு ரெண்டு ஒரு நாளில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கல்லாச்செடி எல்லாமே பிடுங்கிட்டு போர் போட்டுடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு, சரிங்களா? அதுக்கப்புறம் தோட்டத்துக்காரர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன் வீக்குள்ளேயே, அதை ஒரு வாரத்துக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா வண்டி அரேஞ்ச் பண்ணி ட்ரில் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அப்படி ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கால் பண்ணி சொல்லியிருந்தாங்க, இப்படி ட்ரில் பண்ணிகிட்ருக்குறோம் அப்படின்ட்டு. நாம் நாங்கள் சைட்டில் இல்லை, நம்ம கால் பண்ணி தான் பேசிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ட்ரில் பண்ணிகிட்டு இருக்கும்போது நம்ம ஃபஸ்ட் லேயர் சொன்னது வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு முன்கூட்டியே வந்துருச்சு. அது இரநூத்தி பத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் லேயர் கிடச்சிருச்சு அப்படி மாதிரி அவர் சொல்லியிருந்தார். அதுக்கப்புறம் கீழே ஃபர்தராக ட்ரில் பண்ணாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முந்நூற்றி எழுபது முந்நூற்றி எண்பதுலேயே வந்து ஒரு லேயர் கிடச்சிது அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபர்தராக கீழே ட்ரில் பண்ணாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கல்லோட அமைப்பும் எதுவும் மாறல, ஒரே கல்லில் தான் ஓடிட்டுருக்குது, கல் அடுத்து மாறல அப்படி மாதிரி சொல்லிகிட்டு இருந்தார். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கீழே ஃபர்தராக ட்ரில் பண்ணிகிட்டு இருக்கும்போது அதாவது அறுநூற்றி பத்துலேயே ஒரு எம்டி கேப் ஓட்டம் விழுந்துருக்குது. அது வந்து ஒரு எம்டி கேப் வரும்னு சொன்னது வந்து பார்த்திங்கன்னா அறுநூற்றி பத்தில் தான் வந்திருக்கு. அடுத்து அறுநூற்றி எழுபதில் போய் வந்து ஒரு கேப் விழுந்திருக்கு. அந்த கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல தண்ணி சப்போர்ட் பண்ணியிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை இன்ச்சு தண்ணியாட்டே வந்து பார்த்திங்கன்னா ஈல்டு கிடச்சிருக்குது இந்த இடத்துல. ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா ஏழ்நூறு அடியோ எழுநூற்றி இருபது அடியோ ஓட்டி ஸ்டாப் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு, சரிங்களா? இது போன்ற நீரோட்டம் சம்மந்தமாக போர்வெல் சம்மந்தமாக நீங்கள் வந்து பார்க்கணும், வீடியோ பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆள் கொடுத்தீங்கன்னா நம்ம போடுற ஒரு புதிய புதிய வீடியோவும் உங்களுக்கு ஒன்று கொண்டு நோட்டீஸ் வந்துடும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் விவசாய தோட்டத்துலேயோ இல்லை உங்கள் வீட்டு மனையிலையோ வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டம் பார்க்கணும், போர் போடணும் அப்படின்னா இல்லை அது சம்மந்தமாக ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னாலும் கண்டிப்பாக நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப் உங்களுக்கு பண்ணுவோம், சரிங்களா? நன்றி, வணக்கம்.